வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்கும் ஆடி பதினெட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய நபர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவிலுக்கெல்லாம் போவீங்க. அப்படி கோயிலுக்கு போகும்போது வண்டியில் போவீங்க, மூணு பேர் நாலு பேர் டூ வீலரில் போவீங்க. எல்லோரும் ஹெல்மெட் போட்டு போங்க, பத்திரமா போங்க. நிறைய கூட்ட நெரிசல் இருக்கும், குழந்தைங்களாம் பத்திரமா கூட்டிகிட்டு போங்க. நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நம்மளுடைய பெருமையெல்லாம் காமிக்கணும் அப்படின்றதுக்காக வீட்டில் பார்த்தீங்கன்னா பீரோ, செல்ஃபு, பெட்டியில் இருக்கிற நகையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டு பெருமையை காமிக்கிறதுக்காக கோயிலுக்கு போவாங்க. ஸோ அங்கே தேவையில்லாத சில அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. இன்றைய சூழலும் அப்படி தான் இருக்குது. அதனால் இந்த நகை அப்படின்றது நமக்கு தெரிஞ்சால் போதும், நம்மக்கிட்ட இருக்குதுன்னு. அடுத்தவங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நம்ம போட்டுட்டு போய் அசம்பாவிதத்துக்கு ஆளாக வேண்டாம். கூட்டமான கோவிலுக்கு போகும்போது உங்களுடைய பர்ஸு, கூட எடுத்துகிட்டு போகிற பொருட்கள், குழந்தைகள் இதெல்லாம் பத்திரமா எடுத்துகிட்டு போங்க. நல்லபடியாக நல்லா இருக்கணும் அப்படின்னு சாமி வேண்டிக்கிட்டு நல்லபடியாக திரும்பி வாங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv three adsல ஆடி பதினெட்டை முன்னிட்டு அப்ளிகேஷனில் நிறைய அப்டேஷன்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. நிறைய நபர்கள் காலையிலேயே அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு புதுவிதமாக இருக்குது, எனக்கு அமௌண்ட்டு நேற்று ஏர்ன் பண்ணதெல்லாம் இன்றைக்கி காணாமல் போயிடுச்சு, ஜீரோவில் இருக்குது, கம்மியாக காமிக்குது அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அது எல்லாமே அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சரியாயிடுச்சு. எப்பயுமே அப்டேட்டுன்றதே தவிர்க்க முடியாத ஒன்று. நாளுக்கு நாள் ஒவ்வொரு அப்டேஷன் போய்கிட்டே தான் இருக்கும் ஆண்ட்ராய்டில். அதனால் ஒரு நல்ல அப்டேஷன் தான் வந்திருக்குது. நீங்கள் யாருக்காச்சும் இந்த மாதிரி ஜிக்ஜாக்காக அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்ளிகேஷனை டெலிட் பண்ணிவிட்டு ரீஇன்ஸ்டால் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதே மாதிரி நிறைய நபர்கள் ஒயிட் பேஜாக வருது, அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகலைன்றீங்க, அவங்களும் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள், சரியாயிரும். சரிங்களா? இதனால் வரைக்கும் நம்மளுடைய அப்ளிகேஷனை ஸ்டார்டிங்லேருந்து ஒரே மாதிரியே பார்த்து கொஞ்சம் போர் அடித்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர் வரையாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இவ்வளோ நாள் நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஐக்கான் ஓப்பன் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும், இப்போ வந்து ரைட் சைடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மேலே நம்மளுடைய யூசர் நேமு, கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நேமு, கீழே பார்த்தீங்கன்னா டுடே ஏர்னிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்றைக்கி ஏர்ன் பண்ணியிருக்கீங்க எவ்வளோ அப்படின்றத காமிக்கும். அதுக்கு கீழே ரெண்டாவது ஆப்ஷனில் டோட்டல் ஏர்னிங்ஸும் அதே மாதிரி தான், எவ்வளோ நம்ம இது வரைக்கும் மொத்தமாக ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. அதுக்கு அடுத்த ஆப்ஷன் போனீங்கன்னா அவைலபிள் பேலன்ஸு, நம்ம இப்போ வித்ட்ரா பண்ணக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ இதில் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு காமிக்குது. ஸோ ஒரு நல்ல அப்டேஷன் தான், நல்லா போய்கிட்டு இருக்குது. அதேமாதிரி இந்த ரைட் சைடு ஐக்கானில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஃபேஸ் கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்குது. அதே மாதிரி இதில் இந்த ஜீனாலஜி ட்ரீயில் போனீங்கனாலே உங்களுக்கு ஒரு வித்தியாசமான பேஜ் கொடுத்துருக்குறாங்க, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் கலர்லாம் சேஞ்சஸ் பண்ணி நல்லாயிருக்கு. ஸோ myv three ads நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை தருவதும் மட்டுமல்லாமல் அப்ளிகேஷனில் நிறைய அப்டேஷன்லாம் இப்போ கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் கமிஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் நிறைய நபர்களை நீங்கள் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
உங்களுக்கு கீழே யாராச்சும் பொருட்களை வாங்கியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதில் உங்களுக்கு ப்ராடக்ட் வாலெட்டில் கமிஷன் ஆட் ஆகிருக்கும். அந்த அமௌண்ட்டு மினிமம் நூறுரூவா இருந்தால் நம்ம வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அப்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் இது நாள் வரைக்கும் ஐடிஎஃப்சி பேங்க் அப்படின்றத நீங்கள் வந்து பணம் கட்டியிருப்பீங்க. இப்போ வந்து உங்களுடைய கான்டாக்டர்ஸில் போனீங்கன்னா பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெடரல் பேங்க் அப்படின்றத உங்களுக்கு மாற்றிருப்பாங்க. எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் மாற்றிருப்பாங்க. அதனால் உங்களுடைய ஏற்கனவே நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வச்சு அந்த அக்கௌண்ட்டுக்கு கான்டாக்டர்ஸில் இருக்கிற அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பிச்சிருப்பீங்க. ஒரு சில நபர்கள் என்னுடைய நண்பர் வந்து ஜாயின் பண்ணுறாரு, அவர் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, அதனால் நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கான்டாக்டர்ஸில் இருக்கிற பேங்க் டீட்டெயிலை நீங்கள் சேவ் பண்ணி கூட பணம் அனுப்புவீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் யாரும் தயவுசெய்து பண்ணாதீங்க. அது முற்றிலும் ஒரு தவறான செயல். முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்களே பண்ணுங்கள், அதுதான் நல்லதும் கூட. அதனால் இந்த ஃபெடரல் பேங்க்கில் நிறைய பேர்த்துக்கு வந்து ஐஎஃப்எஸ் கோடெல்லாம் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இந்த ஐஎஃப்எஸ் கோடு ப்ளஸ் அந்த பிரான்ச் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபோன்பேயில் போயிட்டு இந்த ஐஎஃப்எஸ் கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் போட்டிங்கன்னா அது என்ன பிரான்ச் அப்படின்றத காமிக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணும்போது என்ன பிரான்ச் அப்படின்றத நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி நிறுவனம் நீங்கள் வந்து ஒரு பிளானுக்கு அப்டேட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு கால் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கால் பண்ணாமே நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னு வராமல் போகிறதுக்கான டிலே வந்து ரொம்ப நிறைய நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது நம்மளுடைய விருப்பத்தின் பேரில் தான் கொடுத்துருக்குமா இல்லை வேறு ஒருத்தர் வந்து நம்மளை கட்டாயப்படுத்தி அப்டேட் பண்ண வைக்கிறாங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி தான். அதனால் கால் வந்ததுக்கப்புறமா நீங்கள் பணம் கட்டுங்க, அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல செயல் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா கம்பெனி எங்கேயும் ஓடி போயிடாது, அங்கே தான் இருக்க போகுது. அதனால் நம்ம இன்றைக்கின்றதை நாளைக்கு கூட கட்டிக்கலாம், வெரிஃபிகேஷன் வரட்டும், அதுதான் முக்கியம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த பேமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஃபோன்பே கூகுள் பேயில் பண்ணுறீங்க. அதில் வந்து ஒரு அமௌண்ட்டு தான் பண்ண முடியும், அதிகமாக வந்து ஒரு லட்சம் தான் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. அப்படி இருக்கிறவங்க இன்றைக்கி ஒரு அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு மீதி பாதி அமௌண்ட்டை நாளைக்கு அனுப்பிச்சிட்டு ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட்டையும் கூட சேர்த்து உங்களுக்கு யார் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். சரிங்களா? ஒரே நாளில் ஒரே அமௌண்ட்டை அனுப்பணும் அப்படின்னு கிடையாது. அனுப்ப முடியிறவங்க அனுப்பலாம், அனுப்ப முடியாதவங்க ரெண்டு பேமெண்ட்டாக கூட நாளைக்கு கூட அனுப்பலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி அனுப்பிட்டு நாளைக்கே அனுப்புனா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதனால் மைவி த்ரெட்ஸில் புதிய அப்ளிகேஷன் அப்டேட்டை பற்றி யாரும் பயப்பட வேண்டாம். அது யாருக்காச்சும் ஒர்க் ஆகலைனாலே கொஞ்சம் நேரத்தில் அதுவாக சரியாயிரும். சரிங்களா? மைவி த்ரெட்ஸ் இன்றைய நிலையில் ஸ்டோர் ஓப்பன் பண்ணி நல்ல நிலையில் போயிட்டுருக்குது. நிறைய பேருனுடைய கனவுன்னு கூட சொல்லலாம் மைவி த்ரெட்ஸ். நிறைய பேர் கவர்மெண்ட் வேலையெல்லாம் கூட விட்டுட்டு வந்து மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணி அத்தாரிட்டி உறுப்பினராக டைரக்டராக இது வரைக்கும் செயல்பட்டுருக்குறாங்க. நிறைய நபர்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திச்சிருக்கிறாங்க. அதனால் எல்லோரும் மைவி த்ரெட்ஸை பயன்படுத்துங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு what's up பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி பதினெட்டு முன்னிட்டு இன்றைக்கி myv three ads application தொடர்பாக ஒரு லைவ் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை மாலை ஏழு மணிக்கு myv three ads application தொடர்பாக லைவு we three தோழமைகள் டெலிகிராம் சேனலில் விருப்பம் உள்ளவங்க வந்து கலந்துக்கலாம். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி,